ஹாய், இன்னைக்கு present, past, future tense பற்றி தான் பார்க்க போகிறோம். grammer ரொம்ப கஷ்டம் அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க, ரொம்பவே ஈஸி. இந்த மூணு டென்ஸை கற்றுக்குங்க. present டென்ஸ்னால் நடக்கின்ற செயல், past டென்ஸ்னால் நடந்து முடிந்த செயல், futuretense டென்ஸ்னால் நடக்க போகின்ற செயல். இந்த மூணுமே உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், ஈஸியாகவே நீங்கள் ஒரு சென்டென்ஸை கண்டுபிடிச்சிடலாம். இது past டென்ஸா, ஃப்யூச்சர் டென்ஸா, இல்லை present டென்ஸா அப்படின்னு. ப்ரெசண்ட்னா இன்று, pastனா நேற்று, ஃப்யூச்சர்னா நாளை. சிம்பிள் present tense, இப்போ நடக்கின்ற ஒரு செயல். ஓகே, நான் சாப்பிடுகிறேன். இது இப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அதை தான் நான் சாப்பிடுகிறேன். நான் அப்படின்னா ஐ, சாப்பிடுகிறேன் அப்படின்னா ஈட், ஐ ஈட். இப்போது இது simple present tense. Simple past tense, நடந்து முடிந்த செயல். நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க, அதை சொல்கிறீங்க, நான் சாப்பிட்டேன் அப்படின்னு. நான்னா ஐ, சாப்பிட்டேன். pasttense டென்ஸில் சொல்லும்போது ஈட்டோட past tense ate. V one V two, V two verb தான் இதில் யூஸ் பண்ணணும். அப்போது ஐ ஏட். யாராவது வந்து நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டால், நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஐ ஏட் அப்படின்னு சொல்லலாம். சிம்பிள் futuretense. எஸ்னா சப்ஜெக்ட்டு, we ஒன்னுனா வெர்பு ஒன், we டூனா வெர்பு டூ, அவ்வளோதான். இதை போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. சிம்பிள் futuretense, நான் சாப்பிடுவேன். யாராவது உங்கள்கிட்ட வந்து கேட்கும்போது இனிமே தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா சாப்பிடுவேன் அப்படி சொல்லுவீங்கள்ல, அதுதான் ஐ ஈட் அப்படின்னு போடக்கூடாது. ஐ ஈட் அப்படின்னு போட்டிங்கன்னா அது சிம்பிள் present டென்ஸில் வந்துடும். I will, will சேர்க்கணும். வில் சேர்த்தா தான் அது future tense. I will eat. இப்போது சில examples பார்க்கலாமா? என் கூடவே சேர்ந்து நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வருவேன், நான் வந்தேன், நான் வருகிறேன். இதை இப்போ நீங்கள் என் கூட சேர்ந்து கண்டுபிடிக்க போகிறீங்க. நான் வருவேன், வருவேன் அப்படின்னு ஃப்யூச்சரில் சொல்கிறீங்க. அப்போ ஃப்யூச்சரில் சொல்லும்போது என்ன சேர்க்கணும்? Will. I will come. Next, நான் வந்தேன் pastல சொல்கிறீங்க, அப்போது I came. நான் வருகிறேன் அப்போனா present, I come. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள். நான் பார்க்கிறேன், நான் பார்த்தேன், நான் பார்ப்பேன். இப்போ கண்டுபிடிக்கலாமா? நான் பார்க்கிறேன் presenttense, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நான் பார்த்தேன் pasttense, பார்த்தீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது ஐ சா. நான் பார்ப்பேன், இனிமே தான் பார்க்க போகிறீங்க. அப்போது I will see. Next, நான் வேலை செய்கிறேன், I work. இப்போ செஞ்சிட்ருக்கீங்கல்ல. நான் வேலை செய்தேன், செய்து முடிச்சிட்டிங்க, ஐ ஒர்க்டு. நான் வேலை செய்வேன், ஃப்யூச்சர் செய்ய போகிறீங்க. அப்போது I will, will சேர்த்து ஒர்க், I will work. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.